வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு திருமலை ஸ்ரீவாரி கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழா கோலாகலமாக நடந்து வருகிறது. முதற்கட்டமாக ஸ்ரீவாரி கோவிலிலிருந்து ஸ்ரீதேவி பூதேவியுடன் ஸ்ரீ மலையப்ப சுவாமி, சுதர்சன சக்கரத்தாழ்வார்கள் திருமாட வீதிகளில் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கோவில் முகப்பு மண்டபத்தில் ஸ்ரீ பூவராக சுவாமிகள் வெஞ்சப்பம் பெற்றனர். பின்னர் ஸ்ரீதேவி பூதேவிக்கு அர்ச்சகர்கள் திருமஞ்சன சாஸ்திரம் செய்தனர். ஸ்ரீ மலையப்ப சுவாமியுடன் புஷ்கரணியில் சுதர்சன சக்கரம் புஷ்கரணி புனித நீரில் மூழ்கி நீராடப்பட்டது. அக்ரய பாத நிவேதனத்தின் ஒரு பகுதியாக பால், தயிர், தேன், தேங்காய் நீர், மஞ்சள், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யப்பட்டது. முன்னதாக திருப்பதி திருமலையில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமிவாரி கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஸ்வர்ணாரதோத்சவம் நடைபெற்றது. ஸ்ரீ மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவியுடன் தேரில் எழுந்தருளி 4 மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அலங்கரிக்கப்பட்ட சர்வாங்க தங்க ரதத்தை பெண்கள் பக்தியுடன் இழுத்து பெருமாளை வழிபட்டனர். இதனிடையே திருமலையில் புத்தாண்டு வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவை முன்னிட்டு பல நிற வண்ண மலர்கள் கொண்டு ஆலய உட்புறம் எங்கும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள மலர் தோரணங்கள் பக்தர்களை வரவேற்கும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளது. ஆலய வெளிப்பகுதியில் மலர்களால் மற்றும் அலங்கார மின் விளக்குகள் கொண்ட மகாவிஷ்ணுவின் அவதார அமைப்பு பூலோக வைகுண்டமாகவே காட்சியளித்தது.
సప్తగిరి.
தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையோரங்களில் நவ திருப்பதி கோவில்கள் அமைந்துள்ளன. இக்கோவில்களில் மார்கழி திரு அத்யயன திருவிழா கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி தொடங்கியது. நவ திருப்பதி கோவில்களில் பகல் 10 திருவிழா, ராப்பத்து திருவிழா ஜனவரி 12ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதில் ஸ்ரீவைகுண்டம் கள்ளபிரான் கோவிலில் நடைபெறும் பகல் 10 திருவிழா நாட்களில் தினமும் காலையில் சுவாமி எழுந்தருளில் நடைபெறுகிறது. ராப்பத்து திருவிழாவின் முதல் நாளான நேற்று காலை 6 மணி முதல் மாலை 3 மணி வரை சுவாமி கள்ளபிரான் சேஷசயன திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
குற்றாலநாதர் ஆலயத்தில் திருவாதிரை திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து இழுத்தனர். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள குற்றாலநாதர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை விசு திருவிழா, ஐப்பசி விசு திருவிழா, மார்கழி திருவாதிரை திருவிழாக்கள் 10 நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அந்த வகையில் கடந்த 28ஆம் தேதி அதிகாலையில் மார்கழி மாத திருவாதிரை திருவிழாவை முன்னிட்டு குற்றாலநாதர் சன்னதியில் உள்ள கொடிமரத்தில் 16 வகை மூலிகை பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு வேத மந்திரங்களுடன் பஞ்சவாத்தியங்கள் இசைக்க கொடியேற்றப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று விநாயகர், முருகன், நடராஜர், குழல்வாய்மொழி அம்மன், குற்றாலநாதர் என 5 அலங்கரிக்கப்பட்ட தனித்தனி தேர்களில் எழுந்தருளினர்.